இரு தமிழுக்கு படம் அமீருக்காக பார்க்க வந்த அமீருக்காக இந்த படம் பார்க்கலாம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக பண்ணியிருக்காரு படமே வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சட்டாயருன்ற ஸ்பேஸில் பண்ணியிருக்காங்க நிறைய ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் பண்ணியிருக்க படம் எனக்கு நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க வந்து அதான் அந்த இன்றைய அரசியல் சூழலை அவங்க நையாண்டி பண்ணியிருந்த நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியுது அமீர் வந்து ஒரு என்ன சொல்கிறது சீரிய சீரியஸாக பார்த்து பார்த்து தெரிஞ்ச ஒரு அமீர் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ரோல் பண்ணியிருக்கார் நடிகராக வந்து அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்பெஷலான படம் இது இல்லை இப்போ நேற்று பேரரசு சொல்ல முடியாது சொல்லியிருக்காருன்னா கடந்த காலமாக முப்பத்தாறு ஐம்பது எழுபது போன்ற காலங்களில் வந்து நீங்கள் அசுரன் படமாக இருந்தால் ஒரு தாழ்த்தப்பட்டவர் கூட இப்போ அந்த நிலைமையில் இல்லை ஆனால் தொடர்ந்து இன்னும் அது போன்ற ஒரு படங்கள் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையும் மனநிலையை வந்து ஒரு பாதிக்கப்படக்கூடிய சூரியாக இருப்பதாக சொன்னாங்க உண்மையிலேயே அப்படி திரைப்படங்கள் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு இதை கொடுக்கலாம் இன்னும் அந்த பழசையே பண்ணிகிட்டு இருக்காது பாரஞ்சித் படங்களாக இருக்கட்டும் செல்வராஜ் படம் இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது தெரிஞ்சு இது எப்படி பார்க்குறீங்க அது குறிப்பாக வெற்றிகாந்தினால் ரவீன் காந்தி டேரக்டர் காந்தி அவர் பேசியிருக்காங்க அவங்களுக்கு பேசியிருக்காங்க

அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்ப இருக்கா தமிழகத்தில் இந்தியா முழுக்க இருக்கு தமிழகத்தில் இருக்குதானே நிறைய சம்பவங்கள் இருக்கு இல்லை இன்னும் அது சாதிய கொடுப்பீர்கள் இருந்து தானே இருக்கு ஏற்ற தாழ்வுகள் இருந்து தானே இருக்கு இல்லாமல் விடுதலை டூ ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு அதுக்கு அதனால இங்கே வந்துருக்கோம் இன்னொரு இன்னொரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆஃப் ஷூட் இருக்குது முடிச்சதுக்கு அப்புறம் ரிலீஸ் கிடையாது இல்லை அதாவது ஒரு ஒரே ஒரு அலிகேஷன் ஒரு கிளைமு அதில் வந்து அவரை என்கொயர் பண்ணாங்க அந்த என்கொயரி முடிஞ்சிருச்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு அவர் வந்து அதுலருந்து வெளியே வந்திருக்காரு இந்த படத்தில் கூட சில வசதி தண்டவாளத்தில் தலை வைத்தவர் கூட தலைவர் ஆகலாம் அப்படின்னால ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இது சொன்ன மாதிரி இல்லையா இல்ல எல்லா கட்சிகளையும் எல்லா சூழலையுமே பேசியிருக்காங்க இதுல இதுல இருந்து நீங்க ஒரு தனிப்பட்ட தனியா ஒரு வசனத்தை எடுத்து அதை பேசுறது தனியா ஒரு வசனத்தை எடுத்து தனியா ஒருத்தர் பேசியிருக்காங்கன்னு இல்லை எல்லாரையும் பேசியிருக்காங்க நீங்க நீங்க இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்தீங்களோ கொஞ்ச நேரம் பாத்தீங்களோ அதனாலதான் இல்ல இல்ல ஃபுல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு எல்லாரையுமே நையாண்டி பண்ணுங்க சரி இது வந்து ஒரு சட்டையர் இது வந்து அது ஒரு சட்டையர் இருக்கு இது ஒரு சட்டையர் அதனால வந்து அதை நம்ம அப்படிதான் அதை அணுகணும் சட்டையரா பார்க்கணும்

நமக்கு சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறாங்க வேலை வேலை வேலைக்கு நம்ம போகிறோம் சம்பளத்துக்கு போகிறோம் பட் காப்பிரைட்ஸ் வந்து இன்னைக்கு வெவ்வேறு தளங்களில் இவால்வ் ஆயிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அந்த அந்த கிரியேட்டருக்கான டியூ கிரெடிட்ஸ் அண்ட் டியூ ரைட்ஸ் தேவைன்னு நினைக்கிறேன் விஜயோட தமிழக வெற்றிகழகம் அடுத்தடுத்த நினைக்கிறீங்க இல்லை அவங்க அரசியலாக வந்து அவங்க ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தான் ஒர்க் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம என்னன்றது இல்லை அவர் இல்லை அடிப்படையாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னா கட்சி அவங்க ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும் போது தான் நம்ம சொல்லுவோம் எல்லாருமே வரலாம் எல்லாருமே வரலாம் நான் ஆனால் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் ஒன்று இருக்கணும் பண்ணிட்டு வரலான்றது என்னுடைய வெச்சி நிறைய சமூக பார்வை இருக்கு இப்போ இருக்கிறாங்க இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை இல்ல விடுதலை படங்களில் வந்து இந்த ஊழியர்கள் அழைத்து சென்று சரியாக சம்பளம் வழங்கப்படவில்லை சொல்லி தென்காசியில் ஒரு புகார் உண்மையிலேயே

முதல்லாம் பார்த்தாங்க இப்போ அது ஒரு வெகுஜனமாக மாறிட்டு அதை பத்தி என்ன நினைக்கிறேன் எப்போதுமே தயாரிப்பாளர்களுக்கு ஓடிடி வந்தது வந்து ஒரு பெரிய பெரிய பலமாக இருந்தது ஏன்னா ஒரு படத்தை அந்த முதலீட்டை நம்ம எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது ஆனால் முழுக்க முழுக்க நாம் ஓடிடியில் வர்ற பணத்தையே நம்ப முடியாது தியேட்ரிக்கல் டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம் அதாவது திரையரங்கில் வந்து படத்தை வெளியிடுறது தான் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கான அந்த அந்த பேசிக் மக்கள் வந்து அந்த பணம் திரும்ப ஒரு அது திரும்பவும் வந்திருக்கு தான் எல்லா இடங்களிலுமே நடந்துட்டு இருக்கு திரையரங்குகள் வந்து வேற வேற வடிவங்கள்ல மாறும் இப்ப வந்து தனி திரையரங்குகள் இருந்த இடங்கள்ல வந்து மால்ஸ் வர ஆரம்பிக்கும் மால்ஸ்ல ஸ்கிரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அது நம்ம திரையரங்குல வந்து படம் பார்க்கறது மாறப்போறது இல்லை திரையரங்கு சூழல் மாறும் அதை அங்கே வந்து பார்க்கற தன்மை மாறும் ஆனால் திரையரங்கு வர்ற நிலை மாறாது விடுதலை நாட்கள் இப்போதான் சொன்னேன் இருபது நாள் இங்கே இருக்க போறோம் அது அப்புறம் அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம்

அவரை வர்றது எஸ் ப்ரூவ்ட் சார் அவர் வந்து ஓகே நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் நான் என்ன செய்கிறேன் பாருங்கள்னு அவர் திரும்ப ப்ரூவ் பண்ணி சார் அப்படி ஓகே தேங்க் யூ தேங்க் யூ